திருப்புத்தூர் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்த மூவர் கைது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கருங்குளம் கிராமத்தில் இரண்டு வீடுகளை உடைத்து வெள்ளிப் பொருட்களை திருடிச் சென்ற கொள்ளையர்களை திருக்கோஷ்டியூர் தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். திருப்பத்தூர் அருகே கருங்குளத்தைச் சேர்ந்தவர்கள் பெரிய நாச்சியப்பன் மகன் நாச்சியப்பன், அண்ணாமலை மகன் வைரவன். இவர்கள் தற்பொழுது சென்னையில் வசித்து வருகின்றனர். கருங்குளத்தில் உள்ள இவர்களது பாரம்பரிய வீடான இரண்டு வீடுகளும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிலிருந்து வெள்ளிப் பொருட்கள், காமாட்சி விளக்கு உள்ளிட்டவைகளை திருடிச் சென்றனர். இதனையடுத்து திருக்கோஷ்டியூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலை அடுத்து காவல் ஆய்வாளர் செல்வராகவன் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பல்வேறு கோணங்களில் விசாரணையை மேற்கொண்டனர். தொடர்ந்து சிவகங்கையிலிருந்து கைரேகை நிபுணர்களை வரவழைத்து பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் திருடர்களை பிடிப்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் அறிவுறுத்தலின் பேரிலும் திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் செல்வராகவன் தலைமையிலுமான சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வேல்முருகன், முத்துராஜன், கார்த்திக் பாபு மற்றும் காவலர்கள் கொண்ட சிறப்பு தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கருங்குளம் சம்பவ வீட்டில் கிடைத்த கைவிரல் ரேகை பதிவுகளை வைத்து கைரேகை நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டதில் பழங்குற்றவாளிகளின் கைரேகைகளோடு ஒத்துப்போனதை அடுத்து அவர்களை தனிப்படை போலீசார் கண்காணிக்க ஆரம்பித்தனர். இந்நிலையில் இன்று காலை மதகுப்பட்டி அருகே அலவாக்கோட்டை விளக்கு பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த செம்பனூரைச் சேர்ந்த ஜெபஸ்டியன் மகன் சார்லஸ் என்ற சேசு அருள், திருப்புவனம் அகரம் சிலைமான் பகுதியைச் சேர்ந்த வீரணன் என்பவரின் மகன் கார்த்தி என்ற கார்த்திகேயன், நாமக்கல் மாவட்டம் ரெட்டிரோடு பகுதியைச் சேர்ந்த பாலசுப்ரமணி என்பவர் மகன் மாதேஸ்வரன் ஆகிய மூன்று பேரை பிடித்து விசாரித்ததில் கருங்குளத்தில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதை ஒப்புக் கொண்டுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். திருக்கோஷ்டியூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்த திருட்டு சம்பவத்தை பொறுத்தவரை சில நாட்களிலேயே குற்றவாளிகளையும் கொள்ளையர்களையும் பிடித்து வரும் போலீசாரை அப்பகுதி பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.